ராவண ராவணனே வந்து பெரிய சிவபக்தன். அவருக்கு வந்து கல்யாணமானது இங்கே தான் சொல்கிறாங்க.
ஓ, ராவணனுக்கு இங்கே தான்.
ராவணனுக்கு கல்யாணம், மண்டோதரிக்கும் கல்யாணம். மண்டோதரி வந்து ரொம்ப சிவபக்திங்க.
ஆஹா.
அவர் அந்த அம்மா வந்து இவருக்கு நிறைய தொண்டுகள்லாம் பண்ணி இவரே ராவணனுக்கும் மங்களநாயகி இந்த மண்டோதரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதாக ஐதீகம்.
இந்த கோயிலில் ஒரு விசேஷம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இந்த கோயில் எத்தனை வருஷம் பழமையானது அப்படின்ட்டு?
ஐயாயிரம் வருஷம் பழமையானது அப்படிங்கிறாங்க.
ஆஹா ஆஹா.
ஆமாங்க.
நீங்கள் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவீங்களா?
ஆ நாங்கள் இப்போதான் வரோம். இந்த நாங்கள் கொஞ்ச நாளாக அந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக அந்த திருவாசக முற்றோதல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த முற்றோதல் திருவாசக முற்றோதல் பண்ணுறது இந்த நம்ம உத்தரகோசமங்கை ஊர் பற்றி எழு ஊர்லேருந்து எழுதுனது நிறையா இருக்குது. அதனால் அங்கே எங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இங்கே உத்தரகோசமங்கை.
ம்ஹும்.
அதனால் இங்கே அடிக்கடி வந்துடுறோங்க இப்போ.
ஆஹா. நால்வர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாருங்கம்மா?
திருச்சிற்றம்பலம். இது நீங்கள் தேனில் எந்த இடம் இருக்குதுன்னு எது.
மாணிக்கவாசகர்.